இது அஷ்டலட்சுமி சொம்பு. எங்கள் அப்பாவோட நூறாவது பிறந்த நாளுக்காக அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்குற பரிசு. அதுக்கு இந்த சொம்பு எடுத்திருக்கோம். நல்லா ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். அஷ்டலக்ஷ்மியும் இருப்பாங்க. இது நெல்லிக்கனி, ஆயில வளர்க்கும். இப்போ இதில் அதில் போடுவோம். எத்தனை வேணாலும் போடலாம். ஏழு, ஒம்பது. கற்கண்டு ஒரு கிலோ. இனிப்பு எப்போதும் இனிப்பாக இருக்கணுன்ட்டு நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு கற்கண்டு நல்லா நிறக்குடமாக தரணுன்ட்டு கற்கண்டு ஒரு கிலோ நிறக்க வச்சுருவோம். இப்போ வெத்தலை பாக்கு ஒரு செட்டு வைக்கிறோம். இனிப்புக்கு ஒரு சாக்லேட், ஒரு ரூபா காயின். இது மங்கள பொருளாக வைப்போம். ஒரு சிவப்பு ரோஜா. டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு சாமந்தி பூவால் டெக்கரேஷன் பண்ணுறோம். ஒரு சாமந்தி, ஒரு ரோஜா. இப்படி ஃபுல்லாக வச்சுட்டோம். அழகாக இருக்குது பார்க்க, பொக்கே மாதிரி. இப்போ இதெல்லாம் கவர் பண்ணிவிடுவோம். இதேமாதிரி கிஃப்ட்டு பூ ஒன்று வச்சுட்டோம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. தாலி கட்டுற மாதிரியே கட்டு கொஞ்சம் ஸ்டாண்ட்.